அன்பிற்கினிய பொதுமக்களே, பக்த கோடிகளை, ஆன்மீக மெய்யன்ப பெருமக்களே, ஆன்றோர்களை, சான்றோர்களை, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் துவரங்குறிச்சி பொந்தையன் தெரு கீழக்காட்டில் எழுந்தருளி மனமுருகி வேண்டுவோர்க்கெல்லாம் வேண்டுகின்ற வரங்களை தந்தருளும் அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சியம்மன் திருக்கோவில் புனராவர்த்தன நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்
சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி முழங்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க, கருட பகவான் ஆலயத்தை நெருங்க,
விண்ணவர்களும் மன்னவர்களும் வியந்து மகிழ புனராவர்த்தன நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்
மிக மிக பிரம்மாண்டத்தோடும் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகம் இனிதே நிறைவடைந்ததும் ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்படும் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கும்பாபிஷேகத்திற்கு காசி, உத்தரகாண்ட், நேபாள் போன்ற மாநிலங்களிலிருந்து அகோரிகள் வருகை தந்து சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதனை அன்போடு தெரிவிக்கின்றோம். வருகை தரும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் அருளாசி வழங்க உள்ளார்கள் என்பதனையும் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். மறுநாள் பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு மணி முதல் அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் அறக்கட்டளையின் சார்பாக மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் மிகுந்த சிறப்போடு நடைபெறவுள்ளது. மாட்டு வண்டி பந்தயத்தை காண வருகை தருகின்றவர்களுக்கும் கலந்து கொள்ள வருகை தருகின்றவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படும் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம்.
பொதுமக்கள், பக்த கோடிகள், ஆன்மீக மெய்யன்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உள்ளூர் வெளியூர் கிராமவாசிகள் அனைவரும் அலைகடலென திரண்டு வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அம்மனுடைய திருவருளை அனைவரும் பெற்றிட அன்போடு அழைப்பது
கோவில் நிர்வாகிகள், ஆறு கரைக்காரர்கள், ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் அறக்கட்டளை மற்றும் கிராமவாசிகள், துவரங்குறிச்சி பொந்தையன் தெரு, கீழக்காடு. கும்ப தரிசனம் கோடி புண்ணியம், யாக தரிசனம் யோக புண்ணியம்.